பழனி பஞ்சாமிர்தத்திலும் விலங்கு கொழுப்பு கலந்த நெய் பயன்படுத்தப்படுவதாக கூறப்படுவது தவறான தகவல் என தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. திருப்பதி லட்டு தயாரிப்பதற்காக மாடு மற்றும் பன்றி இறைச்சி கொழுப்பு கலந்த நெய்யை விநியோகம் செய்த AR foods நிறுவனம் பழனி முருகன் கோவிலுக்கும் நெய் விநியோகம் செய்வதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் பரப்பப்பட்டது. ஆனால் இந்த செய்தி முற்றிலும் பொய்யானது என தமிழக அரசின் உண்மை சார்பார்ப்பு குழு தெரிவித்துள்ளது. பழனி கோவில் பஞ்சாமிர்தம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் நெய் அரசுக்கு சொந்தமான ஆவின் நிறுவனத்தில் இருந்து கொள்முதல் செய்யப்படுவதாக இந்து சமய அறநிலையத்துறை கூறியுள்ளதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.